ஆசிரியர்களுக்கு வணக்கம். நான் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் வந்து ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. ராஜலக்ஷ்மி மேம், திவ்யா சண்முகம் மேம், அப்புறம் ஜெயமதி மேம், இன்னும் ஒரு சிலர்லாம் இருக்கீங்க. நான் நேம் மட்டும்தான் மென்ஷன் பண்ணலை. பட் நிஜமாலுமே சந்தோஷமாக இருக்குது. இது போல் ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். அன்னன்னைய ஒர்க்கை அன்னன்னைக்கு முடிச்சிட்டா நம்மளுக்கு பேர்டன் குறைஞ்சிரும், சரிங்களா? மற்றவங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், அன்னன்னைய ஒர்க்கை அன்னன்னைக்கே நம்ம முடிச்சிட்டோம்னா நமக்கு பேர்டன் குறைஞ்சிரும். நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ டைம் இல்லையே அப்படின்னு அதை போஸ்ட்போன் பண்ணால் அது ஒரு நாள் ரொம்ப அதிகமாகிட்டு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும், சரிங்களா? உண்மையை சொல்லணுன்னா நம்ம கிளாஸ் பொறுமையாக தான் போயிட்டுருக்கு. இந்த ஸ்பீடுக்கே நிறைய பேரால் வர முடியலன்னா நாளைக்கு நம்ம கிளாஸு ஸ்பீடாக போகும்போது என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. அதனால் கொஞ்சம் எல்லோரும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன் பண்ணி வாங்க, சரிங்களா? கிளாஸ் பார்க்கலாம். இந்த டாபிக் ரொம்ப ஈஸின்றதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே பார்த்துடலாம். அபிஷேக் 2 நோட்டு புத்தகங்களை 24க்கு வாங்கினார். அவர் அதே அளவுள்ள 9 நோட்டு புத்தகங்களை வாங்க எவ்வளவு பணம் தேவைப்படும்? 2 நோட்டு புத்தகங்களை 24 ரூபாய்க்கு வாங்குறாரு. அப்போ 9 நோட்டு புத்தகங்கள்னால் எவ்வளோக்கு வாங்குவார்? அப்போ புக்ஸோட எண்ணிக்கை அதிகமாகும் போது, நமக்கு பணமும் அதிகமாகும். இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோமா? நேர் விகிதம் அப்படின்றதுனால 9 into 24 by 2. இப்போ கேன்சல் பண்ணோம்னா இங்கே 12 கிடைக்கும். 9 12s are 108. அப்போ ஆன்சர் 108. நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஒரு மகிழுந்து 90 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் 2 மணி 30 நிமிடங்கள். அதே மகிழுந்து 210 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு? ஒரு கார் வந்து 90 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 2.5 ஹவர்ஸ் எடுத்துக்குதுன்னா, அதுவே 210 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எவ்வளோ நேரம் எடுத்துக்கும்? இதுதான். இந்த டைமை நாம் மினிட்ஸில் மாற்றிக்கலாமா? 2 ஹவர்ஸ்னால் 60 + 60 120 + 30 150 மினிட்ஸ் வரும், சரிங்களா? இதை வச்சு போட்டால் ஈஸியாயிரும். 90 கிலோமீட்டர்னால் 150 மினிட்ஸ், அதே 210ன்னா எத்தனை மினிட்ஸு? இங்கே பாருங்கள், கிலோமீட்டர் அதிகமாகும் போது நமக்கு நேரமும் அதிகமாக தானே செய்யும். அப்போ என்ன பண்ணலாம்? கிராஸ் மல்டிப்ளிகேஷன். அப்போ 210 into 150 by 90. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். 3 3 are 9, 5 3 are 15, 1 3 is 3. இதை கேன்சல் பண்ணால் 7 3 are 21, 70. இப்போ 70 into 5, 7 5 are 35, 350. 350 minutes வந்திருக்கு. நமக்கு அங்கே ஆன்சரில் வந்து ஹார்ஸில் கொடுத்துருக்காங்க. அப்போ 350யை 60ஆல் டிவைட் பண்ணலாமா?
இந்த 0க்கு இந்த 0 கேன்சல் ஆயிரும். 1 1 6 is 6, 5 6 are 30, remainder 5 கிடைக்கும். அப்போ 5 hours 50 minutes. இப்போ ஆன்சர் எவ்வளோன்னா 5 hours 50 minutes. குளிர்பானம் தயாரிக்கும் தொழிற்சாலையில் உள்ள ஒரு இயந்திரம் 600 பாட்டில்களை 5 மணி நேரத்தில் நிரப்புகிறது எனில் அவ்வியந்திரம் 3 மணி நேரத்தில் நிரப்பும் பாட்டில்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஒரு மெஷின் என்ன பண்ணுதுன்னா 600 பாட்டிலை 5 மணி நேரத்தில் நிரப்பிடுது, அதாவது ஜூஸ் ஃபில் பண்ணிடுது. அதே இது 3 மணி நேரத்தில் எவ்வளோ பாட்டில்களை நிரப்பும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே மணி நேரம் குறைஞ்சதுன்னா பாட்டில்களோட எண்ணிக்கையும் குறையும். அப்போ ஒன்று குறைஞ்சதுன்னா மற்றொன்றும் குறையுதா? அப்போ அது நேர்மாறல் தானே. இப்போ எப்படி போடலாம்? 5 ஹார்ஸில் 600 பண்ணுது. அப்போ 3 ஹார்ஸில் எவ்வளோ? அப்படியே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள். 600 into 3 by 5, 1 5 is 5, 2 0. இது அப்படியே மல்டிபிள் பண்ணால் 0 6 3, 360. இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? அரை மீட்டர் துணியின் விலை ரூபாய் 15 எனில் 8 1/3 மீட்டர் நீளமுள்ள துணியின் விலை எவ்வளவு? அரை மீட்டர் துணியின் விலை ரூபாய் 15 எனில் 8 1/3 மீட்டர் நீளமுள்ள துணியின் விலை எவ்வளவு? இங்கே நமக்கு அரை மீட்டர் துணியின் விலை 15 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், 8 8 1/3ன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்குது. இந்த மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்னா 8 into 3 இதை மல்டிபிள் பண்ணி மேலே ஒன்றால் ஆட் பண்ணணும். சரிங்களா? அதான்
தமிழில் கலப்பு பின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றணும்னு நினைக்கிறேன். அந்த சரியான தமிழ் வேர்டு தெரியல தகா பின்னமானு. பட் இங்கிலீஷில் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்னா
டினாமினேட்டரையும் இந்த ஹோல் நம்பரையும் மல்டிபிள் பண்ணி மேலே நியூமரேட்டர் கூட ஆட் பண்ணணும். அப்போ 8 into 3 plus 1, 8 3 are 24 plus 1 25. அப்போ 25/3. எப்போவுமே டினாமினேட்டர் மாறாது, நியூமரேட்டர் மட்டும்தான் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அப்போ 8 1/3 நம்ம மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக சேஞ்ச் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? அரை மீட்டர் துணியின் விலை. அப்போ அரை மீட்டர் துணியோட விலை எவ்வளோ? 8 ரூபா, சாரி 15 ரூபா, 15 ருபீஸு. அப்போ இந்த வந்து நம்ம மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றி வச்சுருக்கோமா? 25/3 இதோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி தானே கேட்டிருக்காங்க.
இப்போ என்ன பண்ணலான்னா அப்படியே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். 15 into 25 by 3 equal 1/2 into x. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னா இந்த 15 into 25 by 3 இந்த 1/2 இது வந்து டிவிஷனில் இருக்குது. அப்போ இந்த சைடு போச்சுன்னா அது மல்டிப்ளிகேஷனில் மாறும். அப்போ 2 மேலே வந்துடும் ஈக்குவல் எக்ஸு. இப்போ இதை கேன்சல் பண்ணுங்கள். 1 3 is 3, 5 3 are 15. இப்போ இதெல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணலாமா? 5 into 25 125, 125 into 2 250. அப்போ ஆன்சர் எவ்வளோ வருது? 250.
நீலவேணி தினந்தோறும் மிதிவண்டியில் பள்ளிக்கு செல்கிறாள். அவளது சராசரி வேகம் 12 கிலோமீட்டர் மணிக்கு ஆக இருந்தால் அவள் பள்ளியை சென்றடைய 20 நிமிடம் ஆகிறது. அவள் 12 நிமிடத்தில் பள்ளியை சென்றடைந்தால் அவளது அதிகரித்த வேகம் எவ்வளவு? டெய்லியும் ஒரு கேர்ள் வந்துட்டு சைக்கிளில் போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 20 நிமிஷம் ஆகுது. அதாவது 12 கிலோமீட்டர் ஸ்பீடில் அவங்க சைக்கிள் மிதிச்சுட்டு போனாக்க அவங்களுக்கு வந்து 20 நிமிஷம் ஆகுது. அதுவே அவங்க ஸ்கூலுக்கு 12 மினிட்ஸ்லேயே போயிடுறாங்க. புரியுதுங்களா? 12 மினிட்ஸில் போனால் அவங்க எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருப்பாங்க, எவ்வளோ வேகத்தில் போயிருப்பாங்க, அதுதான் கேட்குறாங்க. அப்போ நிமிஷம் வந்து குறையும் போது வேகம் அதிகரிக்குமா? அப்போ அது எதிர் விகிதம் தானே, புரியுதுங்களா? அப்போ நிமிஷம், அதாவது டைம் கம்மியாகும் போது அவங்க ஸ்பீடாக போனால் தானே டைம் கம்மியாகும். அதுதான். இப்போ இங்கே கிலோமீட்டர், இங்கே மினிட்ஸு. அப்போ 12 கிலோமீட்டருக்கு 20 மினிட்ஸ் ஆகுது. அப்போ 12 மினிட்ஸில் போகணுன்னா எவ்வளோ? இதுதான். இது டைரக்ட் மல்டிப்ளிகேஷனில் இது போடலாம். அப்போ 12 into 20 by 12 அப்படியே வந்துடும். இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணிட்டா 20. அப்போ 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் அவங்க போயிருப்பாங்க. பர் ஹார்க்கு 20 கிலோமீட்டர் ஸ்பீடு. இது ஆப்ஷனில் இல்லை, ஆன்சர் வந்து 20 தான் வரும், 20 கிலோமீட்டர். நெக்ஸ்ட்டு, தமிழ்ச்செல்வன் 5000 3 மாதத்திற்கு ஒரு முறை வங்கியில் சேமித்து வருகிறார். அவர் 1,50,000 சேமிக்க எத்தனை வருடங்கள் ஆகும்? 3 மாசத்துக்கு ஒரு டைமு 5000 ரூபாய் அவங்க சேமிக்கிறாங்க. அப்போ 1,50,000 சேமிக்க எத்தனை வருஷங்கள் ஆகும்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு கேட்டிருக்கிறது எதில் கேட்டிருக்காங்க? வருஷங்களில் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது என்ன மெத்தடுன்னு பார்க்கலாமா? 3 மாதத்துக்கு
5000 ரூபாய் அவங்க சேமிக்கிறாங்க. அப்போ எத்தனை வருஷத்துக்குன்னு கேட்டிருக்காங்க. அதை அப்படியே எக்ஸா எடுத்துட்டு 1,50,000 வருதுங்களா? எத்தனை வருஷத்தில் 1,50,000 சேமிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே பணத்தோட அளவு அதிகரிக்கும் போது இங்கே கால அளவும் அதிகரிக்குமா? அப்போ ஒன்று அதிகரித்தா இன்னொன்று அதிகரிக்குது. அப்போ என்ன அது மெத்தடு? நேர் விகிதம். அப்படின்னும் போது நம்ம என்ன போடுவோம்? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் போடுவோம். அப்போ 3 into 1,50,000 by 5,000 இதானே எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க. இங்கே 3 0க்கு 3 0 கேன்சல் ஆயிரும். 1 5 is 5, 3 5 are 50, 15, 3 5 are 15, இங்கே 0 வரும். 3 into 30 90 கிடச்சிருக்கு. நமக்கு எத்தனை வருஷங்கள்னு கேட்டிருக்காங்க. எத்தனை மாதங்கள்னு அவங்க கேட்டிருந்தாங்கன்னா நம்ம 90 மந்த்துன்னு அப்படியே போட்டுடலாம். அவங்க வருஷங்களில் கேட்டிருக்கிறதுனால இதை 12ஆல் டிவைட் பண்ணணும். சரிங்களா? 12 டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 12 into 7 84 கிடைக்கும். சரிங்களா? அப்போ 12 into 7 84ஆ? அப்போ 7 இயர்ஸ் 90ல் 84 லெஸ் பண்ணிட்டோம்னா மீதி 6 இருக்குது. 9 இயர்ஸ் 6 மந்த்து. புரியுதுங்களா எப்படி போட்டேன்னு? அப்போ answer 9 years 6 month. Option B தான் ஆன்சர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கவனிங்க. பட் ஈஸியாக தான் இருக்கும். இரண்டு எண்கள் மூன்றாம் எண்ணிலிருந்து முறையே 10% மற்றும் 15% குறைவாக உள்ளது எனில் அந்த இரு எண்களின் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு தெரியுது 3 எண்கள் மொத்தமாக இருக்குது. ஏன்னா 2 எண்கள் மூன்றாவது எண்ணிலிருந்து முறையேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 3 எண்கள் இருக்குது. அது அப்போ ஏ பி சி இது மூணு ஒவ்வொரு நம்பர்னு வச்சுக்கோங்க. மூன்றாம் எண்ணிலிருந்து 2 எண்கள் முறையே 10% 15% கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம மூணாவது நம்பர், அதாவது இந்த சி என்னன்னு எடுத்துக்கலாம், 100ன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? அதனால நம்ம 100ன்னு எடுத்துக்கிறோம். நம்பரோட வேல்யூ கொடுக்கல, பர்சன்டேஜ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம நம்பர் எடுத்துக்கிறோம். இப்போ மூன்றாவது எண் 100ன்னு எடுத்துக்கோங்க. 100ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டு எண்கள் அப்படின்னுக்குள்ள ஃபர்ஸ்ட் நம்பர் என்னவா இருக்கும், 10% கம்மியாக இருக்குது. அப்போ 100ல் 10 போயிடுச்சுன்னா 90. புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு இன்னொரு நம்பர் 50% கம்மியாக இருக்குன்னு இருக்காங்க. அப்போ 100ல் 15 லெஸ் பண்ணிட்டா 85. இப்போ புரியுதுங்களா? இப்போ இந்த ரெண்டு எண்கள் இந்த மூன்றாவது எண்ணிலிருந்து இது ஃபஸ்ட்டு இது பாருங்கள் 10% கம்மியாக இருக்குது, செகண்ட் வந்து 15% கம்மியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருச்சுங்களா?
இந்த ஃபார்மெட்டில் இருக்குன்னா இந்த இரு எண்களோட விகிதம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதோட விகிதங்கள் கேட்டிருக்காங்க? அப்போ 90க்கும் 85க்கும் விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அப்படியே எடுத்துக்கிறோம், 90:85 அப்படின்னு எடுக்கும்போது இதை அப்படியே கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிட்டா 5 டேபிளில் கேன்சல் பண்ணலாமா? 1 5 is 5, 8 5 8 5 are 40, 1 5 is 5, இங்கே 3 வந்துருமா? 7 5 are 35. அப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 18:17, ஆப்ஷன் பி. புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள் தான். நமக்கு கொஷின்லேயே க்ளூ இருக்குது. இன்னொரு டைம் சப்போஸ் யாருக்காவது புரியலன்னா இன்னொரு டைம் கவனிங்க, கண்டிப்பாக புரியும். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஒரு அச்சு இயந்திரம் 30 பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகத்தை ஒரு நிமிடத்தில் 30 பக்கங்கள் என அச்சிடுகிறது. அவ்வச்சு இயந்திரம் அதே புத்தகத்தை ஒரு நிமிடத்தில் 25 பக்கங்கள் என அச்சிட்டால் அச்சிட்டு முடிக்க எத்தனை நிமிடங்கள் ஆகும்? இப்போ நம்ம என்ன போடுவோம்? நிமிடம் பக்கங்கள். ஒரு நிமிஷம்னா 25 x 300 போடுவோமா? இது வந்துட்டு நேர் விகிதம். இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாங்களா? அப்போ 300 இன்ட்டு 25 அப்படின்னு கிடைக்குமா? அப்போ 25ஐ கேன்சல் பண்ணால் 12 கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஆன்சர் 12 நிமிடம், ஆப்ஷன் பி. ஒரு சரக்கு வண்டி 594 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 108 லிட்டர் டீசல் தேவைப்படுகிறது எனில் அவ்வண்டி 1650 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க தேவைப்படும் டீசலின் அளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? இங்கே நமக்கு 594 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 108 லிட்டர் தேவைப்படுது. அப்போ இந்த வண்டி 1650னா கிலோமீட்டர் அதிகரிக்கும் போது நமக்கு தூரம் என்ன ஆகும்? கிலோமீட்டர் அதிகரிக்கும் போது நமக்கு டீசலோட அளவும் அதிகரிக்கும். அப்போ இது நேர் விகிதம். அப்படியே போட்டோம்னா ஆன்சர் வந்துடும். கிலோமீட்டர் டீசல் போட்டோம்னா 594 108 1650 எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம்னா இப்போ இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். எப்படி போடலாம்? 1650 into 108 by 594. இதை கேன்சல் பண்ணலாமா? இதை கேன்சல் பண்ணால் அப்படியே 300 லிட்டர் கிடைக்கும். நீங்கள் கேன்சல் பண்ணி பாருங்கள், 300 லிட்டர் தான் வரும். அப்போ ஆன்சர் டி.
ஒரு பள்ளியில் 45 நிமிடங்களை கொண்ட 7 பாட வேலைகள் உள்ளன. அப்பள்ளியில் பாட வேலைகள் 9ஆக மாறும்போது ஒவ்வொரு பாட வேலையில் கால அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு 45 மினிட்ஸ்னால் 7 பாட வேலைகள் இருக்குது. அதுவே 9 பாட வேலைகள் அப்படின்னா எவ்வளோ ஆகும்? இதோட இது வந்து நிமிடங்கள் குறையுமா? ஏன்னா கிளாஸ் எடுக்கிற அந்த பாட வேலைகள் அதிகமாகும் போது டைமிங் குறையுமா? 7 இருக்கிறது 9ஆக மாறுச்சுன்னா அப்போ இது அதிகரிக்கும் போது இது குறையும், நேரம் குறையும். அப்போ அது என்ன மாறல்? எதிர்மாறல். அப்போ டைரக்ட் மெத்தட். 45 into 7/9. இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணால் 5 கிடைக்கும். 5 7s are 35. அப்போ 35 மினிட்ஸ் ஆகும். ஆன்சர் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏலே இருக்குது. சரிங்களா? எல்லோரும் மறக்காமல் உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லுங்கள். மேக்ஸ் டெஸ்ட்டு மட்டும் மேக்ஸ் நோட் கூட போட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.